Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். அஹ், உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அரிச்சுவடி சேனலில் அஹ், சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அஹ், நம்முடைய சேனலில் தொடர்ந்து அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் அரசு தேர்வுகள் குறித்த பல முக்கியமான தகவல்களை வந்து அஹ், வீடியோவாக அப்லோட் செய்து கொண்டு வருகிறோம். அஹ், அந்த வகையில் இன்று மற்றொரு வேலைவாய்ப்பு குறித்த தகவலை காண இருக்கிறோம். அதாவது ஆர்ஆர்பி என்று சொல்லப்படக்கூடிய இந்திய ரயில்வே துறையில் உள்ள காலியாக இருக்கக்கூடிய ஒரு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பணியிடங்களுக்கான அஹ், அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அது குறித்த தகவலை தான் இதில் நம்ம காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இதுவரைக்கும் நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அஹ், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அஹ், தொடர்ந்து வீடியோவை மு- முழுமையாக காணவும். இந்திய ரயில்வேயில் வந்து ஒரு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கிறது. அஹ், இதற்கான அறிவிப்பு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய ரயில்வேயில் வந்து station master, ticket supervisor, ticket clerk, எழுத்தர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அஹ், தற்போதைய இந்த அறிவிப்பில் நாடு முழுவதுமாக மொத்தமாக பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. அஹ், இந்த பணியிடங்கள் வந்து நேரடி நியமனம் மூலம் அடிப்படையில் நிரப்பப்பட்டுள்ளன. அஹ், தகுதியும் விருப்பமுடன் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அஹ், இதற்கான விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்திய இன்ற தேதிக்குள் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டும். இதில் வந்து நாம வந்து ஒவ்வொரு அஹ், என்னென்ன போஸ்டில் எவ்வளவு காலியிடங்கள் உள்ளன என்பது குறித்து காணலாம். மொத்த காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. இதில் வந்து சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசர் இதற்கான காலி பணியிடங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து அஹ், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பணியிடங்கள் உள்ளன. குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் உள்ளன. Junior account assistant typist typist வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு பணியிடங்கள் உள்ளன. சீனியர் கிளர்க்கில் வந்து டைப்பிஸ்ட் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பணியிடங்கள் உள்ளன. கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் உள்ளன. அடுத்ததாக அக்கௌண்ட்ஸ் கிளர்க் இதில் டைப்பிஸ்ட் வந்து பார்க்கும்போது மூ முந்நூற்றி அறுபத்தொரு பணியிடங்கள் உள்ளன. ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பணியிடங்கள் உள்ளன. அடுத்ததாக ட்ரெயின் கிளர்க் எழுபத்தி ரெண்டு பணியிடங்கள் உள்ளன. அஹ் இது இந்த பணியிடங்களுக்கான கல்வி தகுதி குறித்து காணலாம். Chief commercial ticket supervisor, station master, goods train manager, junior account assistant typist, senior clerk typist பணிகளுக்கு வந்து நீங்கள் வந்து டிகிரி படித்திருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. Commercial ticket clerk, accounts clerk, typist, junior clerk typist, train clerk ஆகிய பணியிடங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இது வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கான வயது தகுதி, டிகிரி தகுதி உள்ள பணியிடங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய கட்டப் தேதி படி பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஆறு வயதுக்குள் இருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்பு தகுதிக்கான பணியிடங்களுக்கு பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் இருக்க வேண்டும். இருந்தாலும் நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு வந்து ஐந்து ஐந்து ஆண்டுகள் வந்து வயது வரம்புல வந்து தளர்வு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கான சம்பளம் அடுத்ததாக சம்பளம் குறித்து காணலாம். ஊதியம் வந்து சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு, ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைபிஸ்ட் வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு, சீனியர் கிளர்க் டைபிஸ்டுக்கு ஆன ஊதியம் வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு, கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க் வந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு, அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டைபிஸ்ட் வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஜூனியர் கிளர்க் டைபிஸ்ட் வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம், ட்ரெயின் கிளர்க்ஸ் வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த பணிகளுக்கு தேர்வு செய்யப்படும் முறை வந்து இந்த பணியிடங்களுக்கு இரண்டு நிலைகளில் வந்து தேர்வு நடத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நிலை வந்து கணினி வழி தேர்வில் வந்து தகுதி பெற்றவர்கள் வந்து இரண்டாம் நிலை தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டாம் நிலை தேர்வு மூலம் வந்து தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இதற்கான விண்ணப்பிக்கும் முறை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வந்து W W W dot R R B Chennai dot government dot in என்ற இணையதள பக்கம் மூலமாக சென்று நீங்கள் அதில் வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளவாறு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தேதிக்குள் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் ஐநூறு சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்து இருப்பினும் எஸ்டி, எஸ்சி பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணமாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து குறிப்பிட்டிருக்குது. மேலும் இந்த அறிவிப்பு குறித்த முழுமையான தகவல் தெரிய நீங்கள் வந்து இணையதள முகவரி, அதாவது W W dot R R B Chennai dot government dot in என்ற இணையதள பக்கத்தில் சென்று முழுமையான தெரிய தகவலை தெரிந்து கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.